நீங்க PM ஸ்ரீல நீங்க வந்து கையெழுத்து போடணும்னா NEP சேரணும்னு நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களா?
சபாபதி மோகன் ஐயா வந்து வைஸ் சான்சலரா இருந்திருக்காரு, நிறைய நிர்வாக அனுபவம் இருக்கும். PM ஸ்ரீன்ற ஒரு ஸ்கூல் கான்செப்டே it's a product of new education policy தான். அந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிறது அந்த அப்ஜெக்டிவே வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியை நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றது மட்டும்தான்.
சரி, வரேன். ரைட்,
நான் சபாபதி மோகன் ஐயா கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். இப்போ இந்த சமக்ர சிக்ஷா அபியான்ல PM Sri school develop பண்றதுக்கான நிதியையும் சேர்த்து இன்டெகிரேட்டட் ஃபண்டா அது உருவாக்கப்பட்டு 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போ மத்திய அரசுக்கு நிர்வாக சிக்கல் எங்க வருதுன்னா, இதுல வந்து பிரதமரோ கல்வித்துறை அமைச்சரோ தமிழ்நாட்டுக்கு போய் நிறுத்தி வைங்கன்றது அவங்களோட இன்டர்ஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது. இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இப்போ அந்த ஸ்கீம் பிரகாரம் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு நிதி ஒதுக்கப்படும் அப்படின்ற ஒரு அரசு ஆவணம் இருக்கும்போது அதை மீறி அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை.
பேசலாம். ரைட்.
இதுல அரசியலோ அரசியல்வாதிகளோ அமைச்சருக்கோ எந்த